ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுவரைக்கும் 11 ஐபிஎல் சீசன் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் வந்து 3 முறை கோப்பை வின் பண்ணியிருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ஹைதராபாத், அதாவது டெக்கான் சார்ஜர்ஸ், சன்ரைசர்ஸ் ஆகிய அணிகள் வந்து தலா 2 முறையும், ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஒரு முறையும் கோப்பை வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி டெல்லி டேர்டெவில்ஸ்ன்னு இருந்துச்சு, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் ஆகிய 3 அணிகளும் இதுவரைக்கும் ஒரு முறை கூட கோப்பையை வென்றதில்லை. அதனால் வந்து இந்த 3 அணிகளும் இந்த முறை கோப்பையை வெல்லும் முனைப்பில் இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது ஐபிஎல் 12வது சீசன் வரும் மார்ச் 23ஆம் தேதி தொடங்கி நடக்க இருக்கு. இந்த சீசனோட முதல் போட்டியில் தோனி தலைமையிலான சிஎஸ்கே மற்றும் கோலி தலைமையிலான ஆர்சிபி அணிகள் பலப்பரீட்சை மேற்கொள்ள இருக்காங்க. ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா Raina, Dhoni, Rohit Sharma, Virat Kohli, de Villiers, Gayle, Bravo ஆகிய வீரர்கள் வெற்றிகரமான வீரர்களாக திகழ்ந்துட்டு இருக்காங்க. இவர்களை போன்று சில வீரர்கள் மட்டுமே ஐபிஎல் வரலாற்றில் ஆதிக்கம் செலுத்தி வர்றாங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் ஐபிஎல் 12வது சீசன் தொடங்க இருக்கு. இந்த நிலையில் வந்து ஐபிஎல்ல ஆல் டைம் சிறந்த 11 வீரர்களை கொண்ட அணியை தேர்வு செய்துள்ளார் ஆகாஷ் சோப்ரா. அந்த அணியின் கேப்டனாக தோனியை தேர்வு செய்துள்ளாராம். ஆகாஷ் சோப்ரா தேர்வு செய்துள்ள அணியின் தொடக்க வீரர்களாக கெயில் மற்றும் ரோஹித்தை தேர்வு செய்துள்ளார். கோலி, டிவில்லியர்ஸ், ரெய்னா ஆகியோரை கொண்ட அணியில் வேகப்பந்து வீச்சு ஜோடியாக பும்ரா மற்றும் புவனேஷ்குமாரை தேர்வு செய்துள்ளார். ஹர்பஜன் சிங் மற்றும் சுனில் நரேன் ஆகிய இருவரையும் ஸ்பின்னர்களாக தேர்வு செய்துள்ளார். இந்த அணியில் டிவில்லியர்ஸ் மற்றும் பிராவோ உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகாஷ் சோப்ரா தேர்வு செய்துள்ள ஆல் டைம் சிறந்த 11 வீரர்களை கொண்ட அணியை இங்கு பார்க்கலாம். Chris Gayle, Rohit Sharma, Virat Kohli, de Villiers, Raina, Dhoni, Bravo, Sunil Narine, Bhuvneshwar Kumar, Bumrah, Harbhajan Singh. நண்பர்களே, ஆகாஷ் சோப்ரா தேர்வு செய்துள்ள இந்த ஆல் டைம் சிறந்த ஐபிஎல்லின் 11 வீரர்கள் குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Focus Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.